காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தின் முப்பத்து ஆறாவது பட்டமளிப்பு விழா முன்னூற்று பதினான்கு மாணவர்களுக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பட்டங்களை நேரிடையாக வழங்கினார். சுகாதாரத்துறையில் உலகத்தர மருத்துவமனைகளும் மருத்துவர்களும் உருவாகியதால் இந்தியர்களின் சராசரி ஆயுட்காலம் உயர்ந்துள்ளது. இந்திய அரசின் விண்வெளித்துறை செயலாளர் முனைவர் வி. நாராயணன் பேச்சு. காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா கலையரங்கில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் க. ரவி அனைவரையும் வரவேற்று பல்கலைக்கழகத்தின் சாதனைகள் குறித்து உரையாற்றினார். தமிழக ஆளுநரும் அழகப்பா பல்கலைக்கழக வேந்தருமாகிய ஆர் என் ரவி பட்டமளிப்பு விழாவிற்கு தலைமை வகித்து மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். பெங்களூரு இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவரும் சிறப்பு விருந்தினருமாக கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழா உரை நிகழ்த்துகையில், சுதந்திரம் கிடைத்த காலத்தில் தொன்னூற்று ஏழு புள்ளி ஐந்து சதவிகித மக்கள் வறுமை கோட்டிற்குள் இருந்த நிலையில் இன்று இந்தியா அனைத்து துறைகளிலும் அபார முன்னேற்றம் கண்டுள்ளதாகவும், பசுமை புரட்சியின் மூலம் உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்துள்ளது இந்தியா எனவும் கூறினார். சுகாதாரத்துறையில் உலகத்தர மருத்துவமனைகளும் மருத்துவர்களும் உருவாகி சராசரி ஆயுட்காலம் முப்பத்து இரண்டு ஆண்டுகளில் இருந்து எழுபத்து இரண்டு ஆண்டுகளாக உயர்ந்துள்ளது எனவும், கல்வியறிவில் பன்னிரண்டு சதவிகிதத்தில் இருந்து எழுபத்து ஒன்பது புள்ளி ஏழு சதவிகிதமாக உயர்ந்துள்ளதையும் குறிப்பிட்டார். இந்தியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதிலிருந்து அறுபது ஆண்டுகளில் மற்ற நாடுகளில் இந்தியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதிலிருந்து அறுபது ஆண்டுகளில் மற்ற நாடுகளிடமிருந்து உணவுக்காக உதவி பெற்ற நிலையில் இன்று உணவு உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்யும் நாடாக உயர்ந்ததை பாராட்டினார். மின்சார வசதியை அனைத்து கிராமங்களுக்கும் சென்றடைந்ததையும், மின் உற்பத்தி திறன் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்து இரண்டு மெகாவாட்டிலிருந்து வாட்டில் நானூற்று மூன்று ஜெகாவாட்டாக உயர்ந்ததையும் குறிப்பிட்டார். சுதந்திரம் பெற்றபோது ரூபாய் இரண்டு புள்ளி ஏழு லட்சம் கோடி மட்டுமே இருந்த இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி இன்று ரூபாய் நூற்று முப்பத்து ஐந்து புள்ளி ஒன்று மூன்று லட்சம் கோடியாக உயர்ந்து உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக உயர்ந்துள்ளது எனவும், இரண்டாயிரத்து முப்பத்து ஓராம் ஆண்டு மூன்றாவதாக வளரும் திறன் நமக்கு உண்டு என்றும் குறிப்பிட்டார். இந்தியன் ரயில்வே உலகில் மிகப்பெரியது என்றும், சாலைகள் பதினாறு மடங்கு உயர்ந்து உலகின் இரண்டாவது பெரிய சாலை வலையமைப்பாக இந்தியா இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்தார். இப்பட்டமளிப்பு விழாவில் ஒருவருக்கு டி எஸ் சி பட்டமும் நூற்று முப்பத்து மூன்று நபர்களுக்கு முனைவர் பி எச் டி பட்டமும் பெற்றனர். மேலும் பல்கலைக்கழகத்தின் பல்வேறு துறைகளில் பயின்ற இரண்டாயிரத்து முப்பத்து ஐந்து மாணவர்களும், இணைப்பு கல்லூரிகளில் பயின்ற பன்னிரண்டாயிரத்து நூற்று பதினான்கு மாணவர்களும், தொலைநிலை கல்வி இயக்ககத்தின் வாயிலாக பயின்ற இருபத்து மூன்றாயிரத்து நூற்று ஐம்பத்தி எட்டு மாணவர்களும், இணையவழி கல்வி திட்டத்தின் வாயிலாக பயின்ற ஐநூற்று ஐம்பத்து மூன்று மாணவர்களும், இணைவு கல்வி திட்டத்தின் கீழ் பயின்ற ஐந்தாயிரத்து நூற்று அறுபத்து ஒன்பது மாணவர்களும் சேர்த்து மொத்தமாக நாற்பத்து மூன்றாயிரத்து நூற்று அறுபத்து மூன்று மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. இதில் முன்னூற்று பதினான்கு மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை நேரடியாக ஆளுநர் வழங்கினார். இவர்களில் டி எஸ் சி ஒன்று மற்றும் பி எச் டி நூற்று முப்பத்து மூன்று, பல்கலைக்கழகத்தின் பல்வேறு துறைகளில் ஆய்வியல் நிறைஞர் பட்டத்தில் முதல் தரம் பெற்ற நான்கு பேரும், முதுநிலை பட்டத்தில் முதல் தரம் பெற்ற நாற்பத்தி எட்டு பேரும், இளநிலை பட்டத்தில் முதல் தரம் பெற்ற பன்னிரண்டு பேரும், பல்கலைக்கழகத்தின் இணைப்பு கல்லூரிகளில் முதுநிலை பட்டத்தில் முதல் தரம் பெற்ற இருபத்து ஐந்து பேரும், இளநிலை பட்டத்தில் முதல் தரம் பெற்ற முப்பது பேரும், பல்கலைக்கழக இணைவு கல்வி திட்டத்தின் கீழ் முதுநிலை பட்டத்தில் முதல் தரம் பெற்ற இருபது பேரும், இளநிலை பட்டத்தில் முதல் தரம் பெற்ற நாற்பத்தி ஓரு பேரும் நேரில் சென்று பெற்றனர்.